சந்நியாசியும் பன்றியின் வாழ்வும் ஒரு நீதிக்கதை. சந்நியாசியின் தவமும் சீடர்களின் வெறுப்பும். ஒரு ஞானஜோதியாய் வாழ்ந்த பெரிய துறவி ஒருவர் இருந்தார். அவர் இளமையிலேயே ஐம்புலன்களை அடக்கி தவநெறியோடு வாழ்ந்தார். அவருக்கு அநேக சீடர்கள் இருந்தனர். ஆசிரமத்திற்கு அருகில் ஒரு பன்றி தன் குட்டிகளுடன் சேற்றில் வாழ்ந்து வந்தது. சீடர்கள் அதை விரட்ட முயன்றபோதும் துறவி அதை இறைவனின் படைப்பு, அது அதன் வாழ்க்கையை வாழட்டும் என்று கூறி தடுத்துவிட்டார். இருப்பினும் பன்றிகள் உள்ளே வராதபடி ஆசிரமத்தின் கதவுகளை பலப்படுத்தினர். பன்றி வாழ்வின் மீதான பார்வை. துறவி ஆற்றிற்கு குளிக்க செல்லும் போதும் திரும்பும்போதும் பன்றி குடும்பத்தை பார்த்து கொண்டே இருப்பார். பன்றிகள் சேற்றில் விளையாடுவதைக் கண்டு சீடர்கள் முகம் சுளித்து, இறைவன் ஏன் இந்த ஈனப்பிறவியை படைத்தான்? அருவருப்பாக இருக்கிறதே என்று குறைப்பட்டனர். அதற்கு துறவி, தவறு செய்கிறாய் மகனே. மனிதனின் கண்களைக் கொண்டு பார்க்கிறாய். அதனால்தான் அருவருப்பாக தெரிகிறது. பன்றிக்கு அதன் வாழ்க்கையே சொர்க்கம்தான். ஒருவேளை அந்த பன்றிகள் நம்மை பார்த்து, இறைவன் ஏன் இந்த ஈனமான மனிதப் பிறவியை படைத்தானோ என்று பேசிக் கொண்டிருக்கிறதோ என்னவோ என்று கூறினார். துறவிக்கு பன்றிகளின் வாழ்க்கை மீது ஒருவித ஆர்வம் ஏற்பட்டது. துறவியின் மறுபிறவி ரகசியம். காலம் சென்றது. துறவி நோய்வாய்ப்பட்டார். ஞான திருஷ்டியால் தான் சில நாட்களில் இறக்கப் போவதையும் அடுத்த பிறவியில் ஆசிரமத்திற்கு அருகிலுள்ள பன்றிக் கூட்டத்திலேயே பன்றியாக பிறக்கப் போவதையும் அறிந்து கொண்டார். திடுக்கிட்ட அவர், வாழ்நாள் முழுவதும் தவமிருந்த எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா என்று இறைவனிடம் புலம்பினார். அப்போது மனம் ஒளியாக பேசிய இறைவன், நீ நாள் முழுவதும் பன்றிகளைப் பற்றியே நினைத்துக் கொண்டிருந்ததால் ஒரு பிறவி மட்டும் நீ பன்றியாக பிறக்க வேண்டும். அந்த வாழ்க்கையை உடனடியாக முடித்துவிட்டால் நேரடியாக என்னிடம் வந்துவிடலாம். ஆனால் பன்றி வாழ்க்கையில் திளைத்து உன் உண்மை நிலையை மறந்தால் உனக்கு விமோசனமே இல்லை என்று கூறினார். சீடனின் கடமையும் துறவியின் மாற்றம். இறக்கும் தருவாயில் துறவி தனது பிரதான சீடனை மட்டும் தனியே அழைத்து இந்த ரகசியத்தை அவனிடம் கூறி, இன்று இரவு நான் இறந்ததும் ஒரு பெண் பன்றியின் கருவில் நுழைவேன். 180 நாட்களில் பிறக்கும் அந்த குட்டியை அடுத்த 2-3 நாட்களில் கொன்றுவிட வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பன்றியின் வாழ்க்கையை 2 நாளாவது வாழ்ந்து பார்த்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு உயிர் துறந்தார். சீடனும் குருவின் சொல்லை காப்பாற்ற காத்திருந்தான். குறிப்பிட்ட காலத்தில் பன்றிக்குட்டி பிறந்தது. குருவின் மேல் உள்ள கருணையால் சீடன் ஒரு வாரம் வாழ்ந்துவிட்டு போகட்டும் என்று விட்டுவிட்டான். பிறகு ஒரு நாள் அந்த குட்டியை கொல்ல கத்தியை ஓங்கியபோது பன்றியாக இருந்தும் யோக சக்தி நிறைந்த துறவி அழுத குறையாக கெஞ்சினார். பெரிய பிழை செய்துவிட்டேன். நான் சொன்னதெல்லாம் தப்பு. இந்த பன்றி வாழ்க்கை எவ்வளவு சுகமாக இருக்கிறது தெரியுமா? இதை முழுமையாக வாழ விரும்புகிறேன். நீ யாரை தேடி அலைகிறாயோ அந்த இறைவன் திருவடி இந்த பன்றிக்குட்டியின் வாழ்க்கையை விட சுகமாக இருக்குமா என்ன? இது சொர்க்கமாக இனிக்கிறது. இனி நான் எடுக்கும் எல்லா பிறவிகளிலும் ஒரு பன்றியாக பிறக்கவே ஆசைப்படுகிறேன். என் பேச்சில் சந்தேகம் இருந்தால் நீயும் ஒரு முறை பன்றியாக பிறந்துதான் பாரேன். இதை கேட்ட சீடன் பயந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடிவிட்டான்.
வாழ்க்கை உண்மை. இந்த கதையில் உள்ள பெரிய உண்மை, விஷம் என்று தெரிந்தபின் விலகியிருப்பது நல்லது. 2 நாட்கள் வாழ்ந்து பார்க்கலாம் என்று எண்ணினால் அதுவே பற்றுதலாகி சொர்க்கம் போல் இனிக்கும். பன்றியாக இல்லாத வரைக்கும் தான் பன்றியை பார்த்தால் அருவருப்பாக இருக்கும். பன்றியாகிவிட்டால் அதுவே சொர்க்கலோகமாக தெரியும் என்பதை மறக்கக்கூடாது. இந்த கதையின் ஆழமான நீதியைப் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா அல்லது வேறொரு விஷயத்தைப் பற்றி பேசலாமா?